நண்பர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா பிசிங்கா இருப்பார். நல்லா பாருங்க, பிசிங்கா இருப்பார். இந்த பக்கம் தோணி பாலம், சரிதான், தோணி பாலம். இந்த பக்கம் பின்னாடி பாருங்க, ஹார்பார் தெரியுது பார்த்தீங்களா? ஹார்பார் தெரியுது பார்த்தீங்களா? ஹார்பார். இப்போ நம்ம அங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். வந்தோம், வந்து போட்டோம், டவார்னு ஒரு குடுப்பு குட்டு தான் பாருங்க. ஸ்டிக்கு கையிலேருந்து பிடுங்குற மாதிரி இருந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா பாருங்க, சரியான அடி, சரியான அடி. பண்டாரி எப்படியும் தாராளமாக 2 கிலோவுக்கு மேலே இருக்கும் நண்பர்களே. பார்த்துக்கோங்க, சரியான அடி நண்பர்களே, 2 கிலோவுக்கு மேலே இருக்கும். சரியான பண்டாரி மீன், பார்த்துக்கோங்க. அடினா அடி, சரியான அடி. இதை மல்லு கட்டி வெளியே கொண்டு வர்றதுக்கு மட்டும் பெரும்பாடுபட்டு நம்ம வச்சிருக்கிற ஸ்டிக்குக்கு ரொம்ப வில்லா வளையுது. பரவாயில்ல, நல்ல ஸ்டிக்கு தான் நம்ம வச்சிருக்க ஸ்டிக்கு. அடித்து கொண்டு வந்துட்டு வெளியே காப்பாற்றி கொண்டு வந்துட்டு இழுத்துட்டு போகிறான். அது பார்த்துக்கு ட்ராக்கு லூஸாக வச்சுருந்தேன், ட்ராக்கு கிரு கிரு கிருன்னு இழுத்துட்டு போகுது. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க.